டென்ட்ல உட்கார்ந்துருக்கான் கர்ணன். துரியோதனன் என்ட்ரி ஆகுறான் உள்ள. காலை ஒரு நாலு மணி இருக்கும், உள்ள வரான். கர்ணா வா துரியோதனா, பீஷ்மர் படுத்து விட்டார் தெரியும், துரோணர் இறந்தார் தெரியும், கிருபாச்சாரியார் இல்லை தெரியும், அடுத்த தளபதி யார் என்று தெரியாமல் படை தள்ளாடுகிறது கர்ணா, நீதான் அடுத்த தளபதி, வா, நீ உன்னுடைய பட்டயங்களை போட்டுக்கொள். யார் ஒருவர் பத்தாவது ஆளாக உன்னை திருப்பி பின்னால் நிறுத்தினார்களோ அவர்களெல்லாம் வெட்கப்படும்படியாக கௌரவ படையை முன்னால் நின்று நடத்து கர்ணா, வா என்று அழைக்கிறான் துரியோதனன். நீங்க நிறுத்துறேன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தா நம்ம என்ன செய்வோம்? உடனே ஓகேன்னு சொல்லிட்டு போய் நிக்க மாட்டோம், உடனே அந்த பதவியை ஏத்துக்க மாட்டோம். கர்ணன் சொன்னான், இல்லை துரியோதனா, நான் வரமாட்டேன். ஏன் வரமாட்டேன்? என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு ஒரு வழக்கு இருக்கு, நீ முடிந்தால் அந்த நிபந்தனையை சரி செய்தால் நான் போராடுகிறேன். என்ன நிபந்தனை? அவன் சொன்ன நிபந்தனையை நீங்கள் மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அங்க போறான், ரீவைண்ட் பண்ணி போறான். என்றைக்கு நான் அரங்கேற்றத்திற்காக வந்த பொழுது நான் யார் என்று கூட தெரியாமல், என்னுடைய பிறப்பு என்னுடைய வாழ்க்கையினால் நான் நொந்து போயிருப்பதை கூட அறியாமல், எவன் ஒருவன் தேரோட்டி பயல் என்று என்னை கேலி செய்தானோ, மனசுல எல்லாம் நினைச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை மட்டும் துரியோதன் கிட்ட சொன்னான். அந்த சல்லியன் எனக்கு தேரோட்டியாக வந்தால் நான் தளபதி பொறுப்பை எடுக்கிறேன், முடிந்தால் அவனை போய் அழிச்சிட்டு வான்னா. இங்க இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இப்ப சிலபஸ் மாறுது. நமக்கு யார் தெரியுமா சிலபஸ் இப்போ? துரியோதனன். துரியோதனன் சொன்னா அவ்வளவுதானே, ரெடியாரு, இதோ வந்துட்டேன்ட்டு போறான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, துரியோதனன் போய் சல்லியனை கன்வின்ஸ் பண்ணணும். சல்லியனுடைய ரூமுக்கு போனான். சல்லியன் இருந்தான். வா துரியோதனா. மாமா போர் ஆரம்பித்து விட்டது மாமா, தெரியும், தளபதி யார் என்று நான் தானே துரியோதனா, நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னா. நீ இல்ல மாமா, வேற கர்ணன். கர்ணனா? அந்த சூதபுத்திரனா? அந்த தேரோட்டி பயலா? அவனையா நீ வந்து தளபதி? அவன் ஏத்துக்க மாட்டேங்கிறான் மாமா. என்ன மாமா அவனுக்கு? ரெண்டடி பின்னால போய் சொன்னா, நீ தேரோட்டியா வந்தாதான் அவன் வந்து தளபதியா வருவானாமா. துரியோதனா மரியாதையா வெளில போயிரு, கொலை பண்ணிடுவான் உன்னை. என்ன நினைச்சுக்கிட்டு என்ன தேரோட்டின்னு கூப்பிடுற? அந்த பயலுக்கு நான் தேரோட்டியா? அவனே ஒரு தேரோட்டி பைய, அவனுக்கு நான் தேரோட்டியான்னு கெட்ட வார்த்தையில திட்டுறான்.